தாசனாக இருப்பவன் எப்படி சொத்தை ஆள முடியும்? அதனால நான் இந்த பட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதற்காக நீர்தான் தவறானவர்னு சொல்லி அவரையே வைது விட்டானாம். அதைத்தான் ஜகர்ஹேஜ புரோஹிதம் ராஜ்யம் ச அகம் ச ராமஸ்ய என்று வசிஷ்டரிடத்துல சொன்னார். சரி, அப்ப என்னதான் பண்றதுன்னு கேட்கறச்சே பரதன் சொல்றார், அறிவியுங்கோள், ஒரு பறை பேரி வாத்தியத்தை கொண்டு ஊர் முழுக்க அறிவிச்சிருங்கோ, எல்லாரும் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள புறப்பட வேண்டும், சாலையை சரி செய்து விடுவோம், அனைவருமாக புறப்பட்டு நேர ராமனிடத்திலே போவோம். ராமமேவ அனுகச்சாமி சராஜா த்விபதாம்பரஹ திரயாணாமபி லோகானாம் ராகவோ ராஜ்யம் அருகதி. மூ உலகங்களுக்கும் ராமன்தான் அரசன். அவன் நாட்டில் இருந்தாலும் காட்டில் இருந்தாலும் அவன்தான் அரசன். நான் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்வதென்பது நடக்காது. தமேவ அனுகச்சாமி, ராமன் எந்த காட்டுக்கு போனாரோ அந்த காட்டுக்கே கூட போவோம், அவனிடத்திலே காலில் கையில் விழுந்து பிரார்த்தித்து திரும்ப அழைத்து வருவோம். அவனை விட்டா நமக்கு வேறு கதி கிடையாது, ராஜா கிடையாது, அதனால அனைவருமாக புறப்படுவோம் என்று பரதன் அறிவித்தான். சரின்னு எல்லாருக்கும் இப்பதான் பரதனுடைய உண்மையான மனசு எல்லாருக்கும் புரியுறது. ஓஹோ, இவர் வஞ்சனை பண்றதுக்காக வரல, இவர் ராஜ்யத்தை ஆசைப்பட்டு வரவில்லை, இன்னும் ராமனிடத்துல பக்தியோடு தான் இருக்கார்னு மந்திரிகள் அனைவரும் புரிந்து கொண்டார்கள். ஒவ்வொரு கட்டமா முதல்ல தாய்க்கு புரிய வச்சார், அடுத்தது கௌசல்யக்கு புரிய வச்சார், இப்ப மந்திரிகள் வரைக்கும் புரிந்து கொண்டார்கள். இன்னும் மக்களுக்கு சந்தேகம் போகல. இவர் போகிற வழியில பார்க்கிற ஒவ்வொருவரும் பரதனை சந்தேகப்படுகிறார்கள். ஏன் இந்த நிலை ஏற்பட்டது ஆராய வேண்டும் அல்லவா? நமக்கு பொதுவா தோணும், ஒருத்தர் ரொம்ப பெரிய பக்தரா இருந்திருப்பார், நம்ம வாழ்க்கை காலத்துல நாமே அவரை பார்த்திருப்போம். ஆனா அவருக்கே பெரிய கஷ்டங்கள் வருதே சுவாமி. நல்லவனா இருந்தாலும் கஷ்டங்கள் வருமா? பக்தனாக இருந்தாலும் கஷ்டங்கள் வருமா? பகவான் ரட்சிப்பார் ரட்சிப்பார்னு சொல்லுகிறீர்களே, இவர்கள் எதுவுமே தவறு செய்யவில்லையே, ஏன் இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறார்கள்? கெட்டவர்களெல்லாம் நன்னா ஆனந்தமா இருக்காளே, நல்லவர்களுக்கு துன்பம் ஏற்படுகிறதே, அப்ப நல்லவனா இருந்தும் பிரயோஜனம் இல்லையா? இத்தனையோ நம்ம கேள்விகள் வருமோ இல்லையோ. அதை போல பரதனை பத்தி கேட்கலாமோ இல்லையோ. அவர் என்ன தப்பு பண்ணார்? ராமனுக்கு தம்பியா பிறந்தார், ராமனே தெய்வம்னு இருந்தார், அவனுடைய எண்ணம் தான் முக்கியம், ராமன் என்ன சொல்லுகிறாரோ நடத்த வேண்டும் என்கிற அன்போடு பக்தியோடு இருந்தார். அவருக்கு ஏன் இவ்வளவு அவலமான நிலை? பார்க்கிறவர்களெல்லாம் அவரை சந்தேகப்படுகிறார்களே, என்ன நடந்தது என்றால் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டார். தப்பு பண்ணாம யாருக்குமே எந்த கெடுதலும் வராது, ஏதோ சின்ன தப்பா கூட இருக்கலாம். கூரத்தாழ்வான் என்று சுவாமி ராமானுஜருக்கு ஒரு சீடர் இருந்தார். அவருடைய காலத்தில் ஒரு சோழ மன்னவன் சிவன் பரதெய்வமா விஷ்ணு பரதெய்வமா என்கிற ஒரு வாதத்திலே கூரத்தாழ்வான் அவனுடைய சபைக்கு போனார். சிவன் தான் பரதேவத்தைன்னு எழுதி கொடுன்னு சொன்னான். அது முடியாதுன்னு சொல்லி அவனுடைய அவருடைய கண்களை தானே பறித்து விட்டார், தன்னுடைய கண்களை இழந்து விட்டார்.
இழந்து விட்டு திரும்ப ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். வந்த உடனே எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு, இப்பேற்பட்ட பெரியவர் நீர், யாருக்குமே தீமையே நினைச்சது கிடையாது, ஒரு ஹிம்சை ஒரு சின்ன பிராணிக்கு கூட பண்ணது கிடையாது, அகங்காரமே கிடையாது, மமகாரமே கிடையாது, உமக்கு போய் இப்படி நேர்ந்து விட்டதே, நீர் தவறே செய்யவில்லை ஆனால் நேர்ந்து விட்டதே என்று பலரும் பேசிக் கொண்டிருந்தார்களாம். அப்ப கூரத்தாழ்வான் சொன்னார், தவறு பண்ணாமல்லாம் எதுவுமே நேரவே நேராது, நாம் பண்ணதுக்குத்தான் நான் பயனை அனுபவிக்கணும். ஒண்ணுமில்லை, யாராவது ஒரு பக்தர் நெத்தியில திருமண் இட்டுண்டு வந்துட்டு இருப்பார். நான் அவர் எதிர்த்தாப்புல போகும்போது அவர் முகத்தை பார்த்து என்னமோ திருமண் கொஞ்சம் கோணலா இருக்கேன்னு நினைச்சிருப்பேன், அதான் என் கண்ணை பகவான் வாங்கிட்டான் போல் இருக்கு, நான் தானே அபச்சாரப்பட்டேன், ஒரு பக்தனுடைய திருமணை பார்த்து என்ன நேர இட்டுக்காம கோணலா இட்டு இருக்காரேன்னு நான் தானே நினைச்சேன், அந்த அபச்சாரத்துக்காகத்தான் என் கண்ணை பகவான் பறித்திருப்பான் என்று கூரத்தாழ்வான் சொல்லுவாராம். அப்ப தவறு இல்லாமல் எந்த ஒரு விளைவுமே இருக்காது. சீதை அசோகவனத்துல கட்டப்பட்டாலும் இல்லையோ, அவள் சொல்லும் வார்த்தை மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித்து மகதஸ்தி நசம்சயா, நான் ஏன் ஒன்பது மாசமா கஷ்டப்படுறேன், ராமனை கைப்பிடித்தேன், தசரதனுக்கு நாட்டுப்பெண், ஜனகர மகாராஜனுக்கு பிறந்தேன், லக்ஷ்மணனை போல எனக்கு தம்பிகள் எல்லாம் ராமனுக்கு இருக்கிறார்கள், ஆனாலும் ஒன்பது மாசம் ராமனை விட்டு பிரிந்து துன்பப்படுகிறேன் என்றால் அதற்கு உரியவளே அல்லல் சீதை. ஆனா ஏன் கட்டப்பட்டான்னால் ஏதோ விதி அப்படின்னு அவ சொல்லல, ஸ்பஷ்டமா சொல்றா, மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித்து மகதஸ்தி, நான் தான் ஏதோ சின்ன தவறோ பெரிய தவறோ செய்திருக்கிறேன். இதான் சீதையினுடைய வார்த்தை. அது என்னது, நான் தான் ஏதோ சின்ன தப்பு பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னா சரி, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா சரி, நான் தான் சின்னதோ பெரியதோ தவறு செய்திருக்கிறோம்னு சொன்னால் தான் என்ன தவறு செய்தேன்னு சீதைக்கு நன்னா தெரியும். ரெண்டு தவறுகளை சீதை செய்தாளாம். அதுல ஒரு தவறு சிறிய தவறு, மற்றொரு தவறு பெரிய குற்றம். சின்ன தவறு என்னன்னால், கூட ராமன் இருக்கும் போது ஒரு தங்க மான் வேண்டும்னு கேட்டாலும் இல்லையோ, பகவான் கூட இருக்கும்போது அவனை ஆசைப்படுவது போரும் நினைக்காமல் ராமனை தவிர ஏதோ ஒரு உலகப் பொருள் தங்கமயமான மான் மாரீச்சன் வந்தோடனே ஆசைப்பட்டாலும் இல்லையோ, அழகா சொல்வார்கள், அம்மானை விட்டு அம்மானை பிரார்த்தித்தாள். அம்மான்னு சொன்னா சுவாமி ராமன், அம்மான் கூடயே இருக்கார், அவரை விட்டுட்டா மான், ஏதோ ஒரு மான் போறதுன்னு பிரார்த்திச்சாலோ இல்லையோ, அதை அவள் பண்ண முதல் குற்றம், அது சின்ன குற்றம். பகவானை தவிர வேறு ஒரு பொருளை இந்த உலகத்தில் ஒருவன் ஆசைப்பட்டால் அது குற்றம், அது சின்ன குற்றமா. சரி சமயம் அப்ப பெரிய குற்றம் என்ன பண்ணாள்னால், லக்ஷ்மணனிடத்திலே தகாத வார்த்தைகளை பேசினாள் அல்லவா. மாரீச்சன் ராமனுடைய குரலிலே ஹா சீதே ஹா லக்ஷ்மணன்னு கத்தினான். அப்ப லக்ஷ்மணன் இடத்துல சீதை நீ போ, ராமனை ரட்சிக்க வேண்டும்னு பேசி பார்த்தால் லக்ஷ்மணன் போகவே இல்லை. ராமனை யார் வீழ்த்த முடியும், யார் துன்பப்படுத்த முடியும், இதெல்லாம் ஏதோ சூழ்ச்சி அசுரர்களின் வேலையாக இருக்கும், நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன்னு சொன்னார் லக்ஷ்மணன். அப்ப சீதை சொல்றா, உனக்கு ஏதாவது ராஜ்யத்துல ஆசை இருக்கா லக்ஷ்மணா, ராமன் மாண்டு போனால் ராஜ்யம் உனக்கு கிடைக்கும்னு ஆசைப்படுறியான்னு சீதை பேசினாலும் இல்லையோ.
அந்த பக்தனிடத்துல பட்ட அபச்சாரம் தான் பெரிய அபச்சாரம். அதுதான் மகதஸ்தி ந சம்சயான்னு சீதை சொல்றான். நான் ராமனிடத்திலும் அபச்சாரப்பட்டேன், லக்ஷ்மணிடத்திலும் அபச்சாரப்பட்டேன். ராமனிடத்துல பண்ண அபச்சாரத்தை கூட ராமன் பொறுத்து விடுவார், பக்தனிடத்துல பண்ண அபச்சாரத்தை பொறுக்கவே மாட்டார். அதனாலதான் ஒன்பது மாசம் என்னை இங்க தனியா தவிக்க விட்டிருக்கிறார் என்று சீதை தெரிவிக்கிறார். அதை போல இப்ப பரதன் ஏன் பிரிந்திருந்தார்? காரணம் இல்லாமல் துன்பப்பட முடியாது என்னால் அது ரொம்ப அழகான ஒரு வேதாந்தார்த்தம் தைத்திரிய உபனிஷத் சொல்லுகிறது. அத எவன் ஒருவன் பகவானை விட்டு பிரியாமல் எப்போதும் சேர்ந்திருக்கிறானோ அவனுக்கு இந்த சம்சாரம் எந்த துன்பத்தையும் கொடுக்காதான். எவன் ஒருவன் சிறிது நேரம் கூட பகவானை விட்டு சற்றே விலகி இருக்கிறானோ அவனை இந்த சம்சாரம் பிடிச்சிட்டு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். யதாக்கேவேஷ ஏதஸ்மின் உதரம் அந்தரம் குருதே அத தஸ்ய பயம் பவதி யதாஹ்யேவேஷ ஏதஸ்மின் அபயம் பிரதிஷ்டாம் விந்ததே அதசஹா அபயங்கதோ பவதி என்று உபனிஷத் சொல்லுகிறது. பகவானிடத்தில் எப்போது ஒருவன் நிலை பெற்று விலகாமல் இருக்கிறானோ அது வரைக்கும் இந்த சம்சாரம் எந்த தீமையும் அவனுக்கு விளைவிக்கவே முடியாது. பகவான் ராமனுடைய தோளுக்கு கீழே நான் அடங்கி இருக்கிறேன் என்றால் பயமே படப்பட வேண்டாம் இல்லையோ. சீதை காட்டுக்கு செல்லுகிறாள். அவள் இதுக்கு முன்னாடி காடுன்னா என்னதுன்னே பார்த்தது கிடையாது. சீதை எவ்வளவு பார்த்து பார்த்து வளர்க்கப்பட்டவள் என்றால் காட்டுக்கு போகணும்னு முடிவு பண்றாளோ இல்லையோ. அயோத்தி இவர்களுடைய அரண்மனை இருக்கிறது. அரண்மனையிலிருந்து வெளியே வருகிறார்கள் ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும். அயோத்தியினுடைய கதவை திறந்துட்டு வெளியில வரா. வந்த உடனே வெளியில திறந்த பூமி இருக்குமோ இல்லையா, பார்த்த உடனே ராமா இதுதான் காடா அப்படின்னு சீதை கேட்டாளாம். ஏன்னா அவ காடே பார்த்ததே, அரண்மனையை தவிர வெளியிலேயே அவ பார்த்தது கிடையாது. இன்னும் சொல்லுவார்கள், சீதையை சூரிய பகவான் நேர பார்த்ததே கிடையாதாம். அவள் எப்பவுமே மறைச்சி மறைச்சி மாளிகைக்குள்ளேயே தான் வச்சிருப்பாளாம், சூரியனே பார்த்தது கிடையாதான். அரண்மனையை விட்டு வெளியில வந்த உடனே, நகரத்தை விட்டு வெளியில வந்த உடனே இதுதான் காடா அப்படின்னு சீதை கேட்டா. ராமன் சிரிச்சார். காடு இன்னும் ரொம்ப தூரம் போகணும், அங்க நிறைய விஷ ஜந்துக்கள் எல்லாம் இருக்கும், சிங்கம் வரும், புலி வரும், கட கரடி வரும், யானை வரும், அதெல்லாம் பார்த்து பயப்படாம இருன்னு சீதையின் இடத்துல சொன்னார் ராமன். சரி, என்ன நடந்தது? மேல சீதை பயப்பட்டாளா இல்லையானால் வால்மீகி வேணும்னு முக்கியமா தெரிவிக்கிறார். கஜம் வா வீக்ஷ்ய சிம்மம் வா வியாக்ரம் வாபி வரானனா நாகாரயதி சந்திராசம் பாஹூ ராமஸ்ய சம்ஸ்ருதா. புதுசு புதுசா விலங்குகளை எல்லாம் பார்த்தாலும் அவ வரைக்கும் சிங்கமே பார்த்தது கிடையாது, புலி பார்த்தது கிடையாது, கரடி பார்த்தது கிடையாது. நம்ம பார்க்காத ஒரு கோரமான பிராணியை பார்த்த உடனே ஐயோ அப்படின்னு சட்டுன்னு ஒரு அதிர்ச்சியில ஒரு வார்த்தை வருமோ இல்லையோ, நாகாரயதி சந்திராசம், அப்படி ஒரு அதிர்ந்து ஒரு வார்த்தையை கூட சீத்தை கத்தினதே கிடையாதான். நீ என்ன தைரியம்னால் பாஹூ ராமஸ்ய சம்ஸ்ருதா, ராமன் தோளையே பிடிச்சுன்னு நடந்து வராளோ இல்லையோ, எந்த பிராணியை பார்த்தாலும் அவளுக்கு பயமே ஏற்படவில்லை. ராமன் தோளை விட்டு அசோகவனத்துக்கு போனாலோ இல்லையோ பயம் பிடிச்சுன்னு இருக்கு. அதே போல பரதன் ராமனோடு அயோத்தியிலேயே இருந்திருந்தால் எந்த துன்பமும் வந்திருக்காது. லக்ஷ்மணன் படவே இல்லை பாருங்க. லக்ஷ்மணன் பண்ண ஒரே நல்லது என்னன்னால் ராமனை விட்டு பிரியாமல் இருந்தார். என் மாமா கூப்பிட்டார், அவர் கூப்பிட்டார்னு கேகய தேசத்துக்கு யார் போக சொன்னா பரதனை? கேகய தேசத்துக்கு ராமனை விட்டு பிரிந்து சென்றார் அல்லவா, அந்த பிரிவு தான் அவன் பட்ட மொத்த துன்பத்துக்கும் காரணம். லக்ஷ்மணன் பண்ண ஒரே நல்ல விஷயம் என்ன? எதுவாக இருந்தாலும் சரி, தாயை விட்டு பிரியணுமா சரி, தந்தையை விட்டு பிரியணுமா சரி, கைப்பிடித்த மனைவி ஊர்மிளையை விட்டு பதினாலு வருஷம் இருக்கணுமா சரி, ராமனை விட்டு நான் ஒரு நாளும் பிரிய மாட்டேன்னு பிடிச்சிட்டு இருந்தாரோ இல்லையோ, அவருக்கு எந்த துன்பமுமே கிடையாது. யாரான லக்ஷ்மணன் சந்தேகப்பட்டாளான்னு லக்ஷ்மணன் ராமனுக்கு தீமை விளைத்து விடுவானோ என்று யாருமே சந்தேகப்பட்டது கிடையாது. லக்ஷ்மணனை போல பக்தனா, இவனை போல கைங்கரியமா, கைங்கரியம்னா இப்படி பண்ணணும் அப்படின்னு இன்றைய வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறோமே, பரதனை அதை போல பக்தன் தானே, சீடன் தானே, சிஷ்யன் தானே, தம்பி தானே, ஏன் அப்படி சொல்லவில்லை என்றால் உலகத்தாரெல்லாம் சந்தேகப்பட்டதற்கு காரணம் ராமனை விட்டு விலகி போய்விட்டானோ இல்லையோ சிறிது நேரத்துக்கு, அதனால வந்தது இத்தனை விளைவுகளும்னு தெரிவிக்கிறார்கள். அது அவரே சொல்லிக் கொள்ளுகிறார். வசிஷ்டரை பார்த்து விட்டு சபையில பேசிட்டு பரதன் வெளியில வரார். வெளியில வரும்போது பார்த்தா சத்ருகனாழ்வான் மந்தரை கூனி இருக்காள், அந்த கூனியை பிடித்து கொண்டு அவள் அப்படியே தரையோட இழுத்துட்டு போறாளாம். உன்னாலத்தான் இத்தனை கஷ்டமும் இக்ஷ்வாகு வம்சத்துக்கும் அயோத்திக்கும் வந்தது, உன்னை கொன்று விட்டால் தான் என் பழி தீரும், கோபம் தீரும்னு சொல்லி அவளை வெட்டுவதற்காக சத்ருகுணன் வாளை ஓங்கினான். அந்த சமயம் பார்த்து பரதன் வந்து கையை பிடிச்சிட்டா. நீ வேற ஏதாவது உன்னை பண்ணி வச்சேன்னா ராமன் முகத்திலேயே முழிக்க மாட்டார், இதெல்லாம் பண்ணாத, அவ என்ன பண்ணுவாள் பாவம், அவள் செய்த தவறு இதில் எதுவுமே கிடையாது அப்படின்னு பரதனுடைய எண்ணமா. ந மந்தராயாக நத மாதுரஸ்யாக தோஷோ ந ராஜ்ஞா நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. இது பரதன் சொல்லக்கூடிய வார்த்தை. இத்தனை துன்பத்துக்கு நடுவில் இருக்கும் போது நமக்கு உடனே மனசு என்ன சொல்லும்? இந்த பழியை யார் பேரிலே போடலாம், நாம் பண்ண துன்பத்துக்கெல்லாம் யார் காரணம்னு ஆராய்ச்சி பண்ணுவோமோ இல்லையோ. பரதனை ஆராய்ச்சி பண்றார். ஏன் ராமன் விட்டு போனாரே, தசரதன் போனாரே, எனக்கு பழி வந்ததே, இதற்கெல்லாம் என்ன காரணம், அயோத்தி மக்களுக்கு இவ்வளவு துன்பம் வருவதற்கு என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்றார். முதல்ல யார் பேர் ஞாபகத்துக்கு வரும்? மந்தரை. கூனிதானே மொத்தத்துக்கும் காரணம். அவள் மட்டும் ராமனிடத்துல கொஞ்சம் கரிசனத்தோடு கருணையோடு இருந்திருந்தால், அவள் பட்டாபிஷேகத்தை பார்த்து ஆனந்தப்பட்டிருந்தால் எந்த கவலையும் வந்திருக்காது. மந்தரை தான் குற்றவாளின்னு பரதன் நினைச்சார். அப்புறம் பார்த்தார், அவ என்ன பண்ணுவா? கல்யாணமாகி கைகேயி வரும்போது ஸ்திரீதனமாக கூடவே கைகேயி கூடவே தாசியாக வந்தவள் தான் மந்தரை. அப்ப அவளுக்கு கைகேயியை தவிர வேற யாருமே தெரியாது, அவள் தான் உலகமே. அப்ப என் சுவாமினியான கைகேயிக்கு நல்லது நடக்கணும், கௌசல்யைக்கு முன்னாடி அவ கை கட்டின்னு நின்னுடக்கூடாது. ராமன் ராஜாவாக ஆனால் கௌசல்யை கை ஓங்கிவிடும், கைகேயி கை தாழ்ந்துவிடும். அப்ப இவ கைகட்டி அவளுக்கு பணிவிட செய்ய வேண்டி வரும், அது கூடாதுன்னு தன் சுவாமினிக்காக நினைத்தாள். கை அவள் மந்தரைய சொல்லி குத்தம் கிடையாது. அவள் பேசினாள் என்றால் கைகேயிக்கு புத்தி எங்க போச்சு? அவள் தானே உறுதியோடு நின்றிருக்க வேண்டும். இல்ல இல்ல, ராமனுக்கு பட்டம் தான் உச்சிதம், ராமனை என் மகன்தானேன்னு கைகேயி நினைத்திருக்க வேண்டுமேன்னு அடுத்தது நினைச்சார்.
அப்புறம் அதையும் மாத்திண்டார். பெத்த பிள்ளை மேல பாசம், அதனால இவ்வளவு தூரம் தவறாக நடந்து கொண்டாள். கைகேயியும் தவறு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. தசரதன் தான் குற்றவாளி. அவர் தானே ஆராய்ச்சி பண்ணணும், அவர் தான் ராஜா, அவர் தான் ஆராய்ச்சி பண்ணி எது நல்லது கெட்டது, ஊருக்கு எது நல்லது, தனக்கு எது நல்லது, ராமனுக்கு எது நல்லது, எல்லாத்தையும் பார்க்கணுமோ இல்லையோ. அவர் தாராளமா சொல்லியிருக்கலாம், கைகேயி உனக்கு நான் ரெண்டு வரம் கொடுக்கிறேன்னு சொன்னது உண்மை, ஆனால் ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு நான் வெளியில அரசு ஆணை பிறப்பிச்சு அறிவித்தாகிவிட்டது, அதையெல்லாம் நீ சொன்ன வரத்துக்காக மாற்ற முடியாது, வேற ஏதாவது வரங்கேளு தாராளமா தரேன், நான் ஏற்கனவே ஒரு ஆணை பிறப்பித்ததை உனக்காக மாத்த முடியாது என்று தாராளமா தசரதன் சொல்லி இருக்கலாம். ஆனா அவனுக்கு மயக்கம், ஐயோ நம்ம பெரியவர்கள் எல்லாம் கொடுத்த வாக்க மீறவே இல்லையே, அதுக்காக நாமும் பண்ணணுமேன்னு கொஞ்சம் சபலப்பட்டு விட்டான். தசரதன் தான் குற்றவாளின்னு பரதன் நினைச்சார். அப்புறம் பார்த்தார், அவருக்கும் ஒரு பாரம் இருக்கும் இல்லையோ, எப்பேற்பட்ட குலத்துல பிறந்திருக்கிறார், ஒத்தருமே தவறாக ஒரு பொய் சொன்னதே கிடையாது, அதனுடைய பாரம் அவர் தலையில இருக்குமோ இல்லையோ, அதனால அவரையும் குற்றவாளின்னு சொல்ல முடியாது, ராமன் தான் குற்றவாளி. இதுதான் பரதன் அடுத்தது நினைச்சது. இது மொத்தத்துல ராமன் என்ன பண்ணார்னால், அவர் தசரதன்னு சொல்லக்கூடிய வார்த்தை இது, பரதன் நினைக்கிறார். ராமனை யாரு இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்க சொன்னான், ராஜ்யம் கிடையாதுன்னு சொன்ன உடனே தசரதர் கழுத்துல ஒரு கத்திய வச்சு மகுடத்தை நீர் எடுத்து வைக்கிறீரா நானே வச்சுக்கிட்டுமான்னு கேட்டிருக்கணும் ராமன். கேட்டிருந்தா நல்ல சாமர்த்தியக்கார பிள்ளை, இவரை யார் இவ்வளவு நல்லவரா இருக்க சொன்னான்னு பரதனுக்கு எண்ணம். கம்சன் பண்ணாரோ இல்லையோ, உக்ரசேனர் தான் ராஜாவாக இருந்தார். உக்ரசேனரை தூக்கி சிறைச்சாலையில் அடைத்து விட்டு தானே மகுடத்தை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டான் கம்சன். அதை போல ராமன் பண்ணியிருந்தா கூட பரதனுக்கு ஆனந்தம். ஏன்னா ராமன் நல்லவர் தானே இயற்கையாக. ராமன் ஆட்சி புரிந்திருந்தால் தனக்கு சுவாதந்திரம் என்கிற பழி வந்திருக்காதல்லவா, அதனால ராமன் தான் குற்றவாளி என்று பரதன் நினைத்தார். அதையும் கழித்து விட்டார். இந்த அவதாரம் பண்ணதே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு காட்டுவதற்காக. ராமனும் குற்றவாளி அல்ல, மந்தரை அல்ல, கைகேயி அல்ல, தசரதன் அல்ல, ராமன் அல்ல. யார் பாபம், யாருடைய பாபத்தால் இது நிகழ்ந்தது என்றால் மத்பாபம் ஏவாத்திர நிமித்தமாசீத், நாம் பண்ண பாபம்தான் இந்த இடத்தை விலகி போய்விட்டேன் அல்லவா. இங்கு பரதன் இருந்திருந்தால் ஒரு நாளும் இந்த எந்த நிகழ்வுகளும் நடந்தே இருக்காது, இப்பேற்பட்ட துயரம் வந்திருக்காது. அப்ப நான் பண்ண பாபம் தான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம்னு தன் தலையில எடுத்து போட்டுக்கிறார். இவர் உண்மையில் பாபமே செய்யவில்லை, ஆனால் அந்த அளவுக்கு தன்னுடைய நைச்சியம், மத்த யாரையுமே குத்தம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நான் ஒரு விளைவை சந்திக்கிறேன் என்றால் நமக்கு ரொம்ப முக்கியம். யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட ஏதோ விரோத மனப்பான்மையோடு நடந்து கொள்ளுகிறார் நமக்கு தோணும். நான் எந்த அடி எடுத்து வச்சு பார்த்தாலும் அவர் என்னை உடனே பாதிக்கிறார், முன்னேறவே விட மறுக்கிறார், எல்லாரும் என்னை எதிர்த்து வேலை செய்கிறார்கள், எனக்கு முன்னேற முடியவில்லைன்னு தோணும். இப்ப என்ன நினைக்கணுமா, இந்த யார் மக்களும் விரோதிகளும் என்னை எதிர்த்து வேலை செய்யவில்லை, நான் செய்த பாப்பம்தான் எனக்கு விரோதியாக வந்து நிற்கிறதுன்னு புரிந்து கொள்ள வேண்டுமா. நான் ஏதோ பிறவியில பாபம் பண்ணிருக்கேன், அந்த பாபம் இவர் உருவத்துல வந்து என்னை பார்த்து ஏசுகிறது, என்னை நிந்த செய்கிறது. நான் பண்ண பாபம் இன்னொருத்தர் வடிவத்துல வந்து என்னை அடிக்கிறது, நான் பண்ண பாபம் இன்னொருத்தர் வடிவத்துல வந்து என்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதே தவிர இவர்களுக்கு எனக்கு என்ன போச்சு, என்ன வந்தது? யாரோ ஒருத்தருக்கு என்ன கெடுக்கணுங்கிற எண்ணம் ஒண்ணும் கிடையாது. கௌரவர்கள் பாண்டவர்களை துன்புறுத்துகிறார்கள்னால் பாண்டவர்கள் செய்த வினைப்பயன் கௌரவர்கள் வடிவத்துல வந்து துன்பப்படுத்துகிறதுன்னு அவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டுமா? இதைத்தான் போய் விதுரர் உபதேசம் பண்றார். ரொம்ப அழகான கதை. பாண்டவர்களை எரிக்கணும்னு பார்த்தான், லாக்ஷா கிரகத்துல எரிக்கணும்னு முடிவு செய்தான் துரியோதனன். அதிலிருந்து தப்பினார்கள். அப்புறம் அஜ்ஞாதவாசம் எல்லாம் முடிந்தது. கடைசியில ராஜ்யம் வேண்டும்னு பங்கு கேட்டான் தான் தர்மபுத்திரன் யுதிஷ்டிரன். அப்ப விதுரர் இங்கிருந்து போய் அவனை பார்ப்பதற்காக செல்லுகிறார். சஞ்சயனும் தூது போகிறார். போகிறச்சே அவர் சொன்ன உபதேசம் என்ன தெரியுமா? யுதிஷ்டிரா, நீ ரொம்ப நல்லவன், ராஜ்யத்தை விட்டு கொடுத்துரு. இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. நியாயமா சுவாமி, இது எந்த விதத்திலும் சரியாகாதே, அவனுக்கு உரிமை உடைய ராஜ்யம் தானேன்னால் குடும்பத்துக்குள்ள சண்டை வந்து ஏன் நீ செல்வத்தை பெற வேண்டும்? உனக்கு என்னமோ வைராக்கியம் இருக்கு, உனக்கு செல்வத்தை விட முக்கியம் கண்ணன் தான், கண்ணனே கூட சொத்தாக இருக்கிறார், அப்ப செல்வத்தை விட்டு கொடுத்துருன்னு அவர் சொன்னார். யாருமே ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். அதை போல இந்த இடத்திலும் ராமன் எந்த தவறும் செய்யவில்லை. பரதன் தன் தலையில எடுத்து போட்டுக்கிறார். நான் செய்த தவறுதான் ஒரு எதிராளி வடிவத்துல வந்து எனக்கு துன்பத்தை கொடுக்கிறதே தவிர யாரோ ஒருத்தருக்கு என்னை கெடுப்பதால் என்ன பயன்? அவருக்கு எனக்கு ஏதான் தொடர்பு உண்டா? கடந்த பிறவியில ஏதான விரோதம் உண்டா? அடுத்த பிறவியில ஏதான விரோதம் தொடர போகிறதா? ஒண்ணும் கிடையாது. எப்படி உறவுக்காரர்களுக்கு அவ்வப்போது தொடர்புன்னு சொல்றோமோ விரோதிகளுக்கும் அதே போலத்தான். அடியனுக்கு இன்னொருத்தருக்கும் ஜென்ம பகை, ஜென்ம பகைன்னா ஒண்ணு கிடையாது. அடியன் போன ஜென்மத்துல நாயா பிறந்திருப்பேன், யாரோ ஒருத்தர் போன ஜென்மத்துல வேற ஏதோ புழுவா பிறந்திருப்பார். புழுவுக்கு நாய்க்கு என்ன விரோதமா? அந்த விரோதம் எல்லாம் தொடரவே முடியாது. நாம் செய்த வினைகள் வெவ்வேறு வடிவத்தில் வந்து நமக்கு துன்பம் அளிக்கின்றன. அதனால பரதன் தன் தலையிலேயே போட்டுண்டானா. மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய என்று இங்கு முடித்தார்கள். படையை திரட்டி கொண்டு அனைவருமாக புறப்பட்டு சித்திரகூடத்துக்கு, சித்திரகூட்டம் போகணும்னு இவர்களுக்கு தெரியாது. சுமந்திரன் தான் வழிகாட்டுகிறார். ஏன்னா சுமந்திரன் தான் ராமனையும் இலக்குமணனையும் சீதையையும் குஹனுடைய சிங்கிபேரபுரம் வரைக்கும் அழைத்து சென்றிருக்கிறார். அது வரைக்கும் சுமந்திரனுக்கு தெரியும். சிங்கிபேரபுரத்துல கங்கையை கடந்து குஹன் கொண்டு போய் விட்டுட்டார். அப்புறம் ராமன் மேலே சென்று விட்டார். எங்க போனார்னு யாருக்குமே தெரியாது. அப்ப முதல்ல ராமன் போன வழித்தடத்துல சிங்கிபேரபுரத்துக்கு போகலாம் என்று முடிவெடுத்து பெரிய படையை திரட்டி கொண்டு எல்லாரும் வருகிறார்கள். வந்த இடத்துல அடுத்த சங்கடம், குஹன் பரதனுடைய படையை பார்க்கிறார். பார்த்த உடனே யதா ந கலு துர்புத்திஹி பரதஹ ஸ்வயம் ஆகதஹ சயேஷஹி மகாகாயஹ கோவிதாரத்வஜோரதே பரத கைகயீ புத்ரோ ஹந்தும் சமதிகச்சதி பர்த்தா சைவ சகா சைவ ராமோ தாசரதிர்மம. உடனே பரதனை குஹன் தவறாக நினைக்கிறான். இவர் ஏன் படையை திரட்டிண்டு வரார்?
பரதன் தனியாக வந்திருந்தால் யாருக்குமே சந்தேகம் வந்திருக்காது. பரதன் படை திரட்டினதற்கு காரணம் வேறு. தான் ஒருவனாக பிரார்த்தித்தால் பகவான் மனசு இறங்குவாரோ இல்லையோ தெரியாது. அயோத்தி மக்கள் எல்லாரும் சேர்ந்து போய் கண்ணும் கண்ணீருமாக பிரார்த்தித்தால் ராமனால் மறுக்க முடியாது என்று பரதனுக்கு எண்ணம். அதனால் இத்தனை பேர் அழைச்சுன்னு வந்தாரா? பார்க்கிற குகனுக்கு சந்தேகம். இயம் தே மகதீசேனா சங்காம் ஜனயதீவமே. பரதனிடத்துல நேரவே குகனே சொல்லுகிறார். அவர் அங்கிருந்து தொலைவில் வராரோ இல்லையோ, கங்கையினுடைய வடக்கு கரைக்கு இவர்களுடைய படை வந்து நிற்கிறது. கங்கையின் தெற்கு கரையிலே குகன் நின்று கொண்டிருக்கிறான். பார்த்த உடனே பெரிய, அது என்ன சதுரங்க சைன்யம், ரத கஜ துரக பதாதிகள் எல்லாம் நிறைந்த பெரிய கோசல தேசத்து சைன்யம் நிற்கிறது. இவன் உடனே தன்னுடைய யாரெல்லாம் தாசர்கள், தன்னுடைய துணைவர்கள், நண்பர்கள் இருப்பார்களோ எல்லாரையும் அழைச்சிட்டாராம். இவன் ஒரு இருநூறு பேர் இருப்பாளா, படகோட்டிகள் ஒரு இருநூறு பேர், வேடர்கள், இதுதான் குகனுடைய கூட்டம். அந்த பக்கம் ஒரு ரெண்டு லட்சம் பேர் பெரிய படை நின்று கொண்டிருக்கிறது. அப்ப குகன் வார்த்தை சொல்லுகிறார், ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்னோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ என்று குகன் சொல்லுகிறான். பரதன் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான்? இப்பேற்பட்ட யானை படையெல்லாம் கொண்டு வந்தா குகன் பயந்து போய்விடுவேனா? ஆழ நெடும் திரை ஆறு, கங்கை ஆறு ரொம்ப ஆழமானது, பெரிய அலைகளை கொண்டது. என்னுடைய தயவு இல்லாமல் பரதனால ஒரு கால் இந்த பக்கம் எடுத்து வைக்க முடியாது. இந்த நதியை அவன் எப்படி தாண்டுகிறான்னு பார்க்கிறேன். வேழ நெடும்படை கண்டு விலங்கிடும் வில்லாளோ. பரத் குகன் என்ன அவ்வளவு கோழைன்னு பரதன் நினைத்து விட்டானா? எப்பேற்பட்ட படை வந்தாலும் நான் எதிர்த்து சண்டையிடுவேன் ராமனுக்காக என்று சொன்னார். ஏன் ராமன் இவருக்கு என்ன பண்ணார்னால், தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ, குஹானி எனக்கு தோழன்னு ராமன் ஒரு வார்த்தை சொன்னாரோ இல்லையோ, அந்த வார்த்தைக்காக நான் உயிரை கூட விடாவிட்டால் அவர் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பே இருக்காது. ஒருவேளை பரதனுக்கு பயந்து நான் அவனுக்கு வழி விட்டு விட்டேன் என்றால் ஊர் மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவா? ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ. இந்த நாய்ப்பிழைப்பு பிழைப்பதற்கு குகன் மடிந்தே போயிருக்கலாம், இறந்திருக்கலாம் ஊர் மக்கள் பேச மாட்டார்களா? அதனால உயிரையே இழந்தாலும் பரவாயில்லை, இந்த இடத்தை பரதனை தாண்ட விடமாட்டேன்னு குகன் சொல்லுகிறார்.